நானும் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன். இருந்தாலும் ரொம்ப நோண்டிட்டாங்க நம்மளை. ஒரு போஸ்ட் ஒன்று, நடிகை ஸ்ரேயா சாமி கும்பிட்றதுக்காக திருப்பதி போனாங்க. நாங்களே அதுக்கு சாமிக்கு சாப்பிட்ற திருப்பதி போகிறோம், நாங்களும் சாமி கும்பிட்றதுக்காக தான் போகிறோம். ஏதோ அவங்க மட்டும்தான், அதான் நம்மளாம் போகிறது திருப்பதி வெங்கடாச்சலபதியை பார்க்கறதுக்கு, ஆனால் இவங்கெல்லாம் போகிறது திருப்பதி வெங்கடாச்சலபதி இவங்களை பார்க்கறதுக்கா. நடிகை நடிகை மட்டும் அவ்வளோ தூரம் அடிக்கிறாங்க சார். ஏன்டா இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. மனசாட்சியோடு பேசணும். ஏதோ நம்மளாம் நகை திருட போகிற மாதிரியும் இவங்கெல்லாம் மட்டும்தான் சாமியை போய் பாதுகாத்து சாமிக்கிட்ட உருகி உருகி வேண்டுற மாதிரியும் பயபக்தியோட நாங்களாம் பார்ட்டி தானே பண்ணுறோம். திருப்பதிக்கு மேலே போய் நாங்களாம் போயிட்டு கோவிந்தா சொல்கிறேன், எவனாச்சும் ஒருத்தன் கோவிந்தா சொல்லி பார்த்துருக்கீங்களாடா? இந்த நடிகராகட்டும் நடிகையாகட்டும் இந்த ஃபோட்டோவெல்லாம் பிடிச்சி போகிறாங்களே, உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி, அட்லீஸ்ட் மனசுக்குள்ளேயாவது போய் கோவிந்தா சொல்லுவாங்களா? எவனாச்சும் ஒருத்தன் சொன்னதா இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து போடு, ஒருத்தனை போடு, நாங்கள் ஒத்துக்கிறோம், ரைட்டுப்பா இவங்க உண்மையிலேயே பக்தியோட சாமி கும்பிட போகிறாங்க. அது ஏன் இது உண்மையிலே இது வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியை கேவலப்படுத்துகிற மாதிரி. அதான் இவங்கெல்லாம் வந்து வெங்கடாஜலபதியை பார்த்து சாமி கும்பிட்றாங்கப்பா, வெங்கடாஜலபதி அவ்வளோ குத்து வச்சவர் பாருங்கள், இவங்கெல்லாம் வர்றாங்க. பெரிய மனுஷங்க காலில் உங்கள் காலில் எங்கள் வீட்டில் படுறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும்பாங்கல்ல, அதே மாதிரி இவங்க காலெலாம் திருப்பதி கோயிலில் படுறதுக்கு திருப்பதி புண்ணியம் பண்ணியிருக்கணுமா? ஏன்டா அப்படி இது? ஆனால் இதை ஒரு பயம் கேட்க மாட்டேங்கிறா சார். முதல்ல கோயிலுக்குள்ள ஒன்று எவன் கேமரா எடுத்து போச்சுன்னு, ஏன் அவங்கெல்லாம் என்ன நாஸ்திகன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ கோயில் அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்குது சார். அவன் பிரச்சனைக்கு அவரை அட்லீஸ்ட் கோயில்லையாவது நிம்மதியாக அவங்கள இருக்க விடுங்கடா. ஏன்னா பாத்ரூம் வரைக்கும் இப்போ உள்ளே பூந்துட்டாங்க, அங்கே தான் வருது. கோயில்லையாவது நிம்மதி. அவங்க வர்றதுனால பக்கத்தில் உட்காந்து வெங்கடாச்சலபதி டம்மி ஆயிடுறாப்புல இவங்க வர்ற நேரத்துல எல்லாம். உண்மை சார், அது எவ்வளோ பேருக்கு வெங்கடாச்சலபதியோட மனக்குமுறல் எவ்வளோ பேருக்கு கேட்குதுன்னு தெரியல, எனக்கு கேட்குது. கோயிலுக்கு வர்றவெல்லாம் அவங்க போகிற வரைக்கும் என்னைய மறந்துடுறாடா, அவங்க கூட போய் செல்ஃபி எடுக்கிறாங்க, அவங்களே பார்த்து பின்னாடி ஃபோட்டோ எடுத்து அது வரைக்கும் கோயிந்தா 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 தெரிஞ்சவங்க ஸ்ரேயா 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 போயிட்டாங்க. அவருக்கும் மன வருத்தம்லாம் இருக்கத்தானே செய்யும். அதனால் இனிமேல் இந்த வேலையெல்லாம் பார்க்காது. அவங்க என்றைக்காவது உங்கள்கிட்ட சாமி கும்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்களா என்ன? அதே மாதிரி இப்போது ஜான்விக்கு அப்புறம் யாரோ ஒருத்தவங்க படியேறி வந்தாங்க, திருப்பதி மலையேறி வந்தாங்க. ஏதோ அவங்க மட்டும்தான் மலையேறி வந்த மாதிரி, நாங்களாம் ஹெலிகாப்டர்லேருந்து ஏறி குதிச்ச மாதிரி. என்னடா இது? எல்லாருக்கும் அதே கால் தான், அதே மூச்சு தான், அதே டயர் தான், அதே வேர்வை தான். ஏன்னா இவங்களுக்கு மட்டும் எல்லாமே திணுசு திணுசு, இவங்களுக்கு வேர்த்தா மட்டும் என்ன குடம் குடமாக கொட்டுமா என்ன? மற்றவங்களுக்குலாம் வேர்க்கவே வேர்க்காது. இல்லை இவங்க நடந்து போகிறது அதிசயமா? அப்போ நாங்களும் தண்டத்துக்கு இந்த பூமியில் பிறந்துட்டோமா? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அப்போ நாங்களே சாமி கும்பிட வர்றதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் கஷ்டத்தை சொல்கிறதுக்காக இல்லை, சாமி சந்தோஷமாக இருக்கான்னு பார்த்துட்டு போகிறதுக்காக வந்தோம். அப்படித்தானே? இவங்க அப்படி தான் சார் பேசுகிறாங்க. இனிமேல் எவனாச்சும் இந்த மாதிரி வேலையை பார்த்தானா அவனை என்ன பண்ணலாம்? போகிறான் சாமி கும்பிட போகிறோன்னு ஒன்றும் பண்ணுறது இல்லை. சாமி கும்பிட்றதுக்கு பதிலா ஒருத்தன் பண்ணிகிட்டு இருக்கான் பார்த்தியலா, அவனை.